Hi friends, welcome to ARK Vasanthi Creators Ananthalakshmi பேசுகிறேன்.
ரொம்ப நல்லது. அது ஏன் வீட்டுல மாட்டக்கூடாதுன்னு யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க சார். அப்பெல்லாம் இல்ல, வீட்டுல மாட்டலாம். நீங்க வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கினால் செல்வம் பெருகும் என்கிறார்கள்.
எல்லோருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நவராத்திரியில் முதல் நாள் ஆரம்பம். அதுக்கு வந்து இன்றைக்கி வெண்பொங்கல், அதுக்கு நைவேத்தியம் பண்ணணும். நவராத்திரிக்கு கார்த்தால வந்து நாம் வந்து அன்னமாக தான் நைவேத்தியம் பண்ணணும், சாதம். அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து முதல் நாளில் வெண்பொங்கல். இந்த கப்பால் ஒரு கப் வந்து நான் அரிசி போட்டுருக்கேன். பச்சரிசி தான் பண்ணணும் எப்போவுமே நைவேத்தியத்துக்கு. இதில் வந்து அரை கப் பாசிப்பருப்பு போட்டுருக்கேன். ரெண்டையும் கலந்து வைக்கலாம். அம்பாள் வந்து பாயசான பிரியாயை நமகன் நம்ம இதில் லலிதா சஹஸ்ரநாமத்தில் படிக்கிறோம். அவளுக்கு பாயசம் ரொம்ப பிரியம் ஜாஸ்தி அம்பாளுக்கு. அதுக்கு வந்து நான் வந்து இந்த கப்பால் ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு போட்டுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இதை வேக வச்சு பாயசம் பண்ணணும். இது வந்து வெண்பொங்கல் பண்ணணும். ஒவ்வொன்றா பண்ணும்போது காட்டுறேன். இதை களைஞ்சு வைக்கலாம் முதல்ல. இது வந்து ஒரு கப் அரிசியும் அரை கப் பாசிப்பருப்பும் போட்டுருக்கோம். இதுக்கு ஒரு 4.5 கப் தண்ணி விட்டுக்கலாம். இது மூலமாக ஒரு 5 விசில் விட்டுருவோம். நல்லா ஒரு 5-6 விசில் விட்டா நல்லா குழையணும் வெண்பொங்கல். இதோ பாருங்க, பாயச கடலைப்பருப்பு வேக வச்சுன்னு இருக்கேன். நல்லா இப்படி மசிச்சா அப்படியே மசிஞ்சிடணும். அந்த மாதிரி வெந்தால் தான் நல்லா இருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி நெத்து நெத்தாக இருக்கும், நல்லா இருக்காது. இதை வந்து இதில் போட்டுட்டு இதுக்கு வெல்லம் போட்டு பாயசம் பண்ணிக்கலாம். இதை வெங்கலப்பானையில் மாற்றிக்கிறேன். இதை குக்கரில் வேக வச்சுட்டேன். இது இப்படி நல்லா இப்படி பாருங்க, இப்படி மசிச்சா மசிஞ்சிடணும். இப்படி இருக்கும், நல்லா இருக்கணும் இந்த மாதிரி. இது வெண்பொங்கல் வெந்துருத்து. வெண்பொங்கல் பாருங்க நல்லா வெந்துருத்து. இதுக்கு உப்பு போட்டு மிளகு ஜீரகம் முந்திரி தாளிச்சு கொட்டலாம். வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா வெல்லம் அப்படியே கரையட்டும், கொதிக்கணும் கொஞ்ச நேரம். அப்போதான் நமக்கு அந்த வெல்லம் வந்து அதோட வந்து மிக்ஸ் ஆகும் நல்லா.
கடலைப்பருப்பு பாயசத்தோட கடலைப்பருப்போட இதுக்குள்ளே நான் வெண்பொங்கலுக்கு வந்து இது முந்திரி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். வெண்பொங்கலுக்கும் கொஞ்சம் பாயசத்துக்கும் முந்திரி வச்சுட்டு இருக்கேன். இதுக்கு இதை இது பண்ணி போட்டுட்டு மிளகு ஜீரகத்தை பொடி பண்ணி போடலாம். முந்திரியை வறுத்துக்கலாம். நெய் விட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன் முந்திரி வறுக்க. வெண்பொங்கல் 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன். வெண்பொங்கலுக்கு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு வேக வைக்கல. இந்த பாயசத்தில் ஒரு 4 முந்திரி போட்டுக்கலாம். இதை கொட்டிடுறேன். இன்னும் 2 ஸ்பூன் நெய் விட்டுன்னு இருக்கேன். இதுக்கு வந்து மிளகு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். மிளகு ஜீரகம். நான் இஞ்சியில் இருக்கவே இல்லையா? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இதை பாருங்க, 2 ஸ்பூன் நெய் விட்டுன்னு இருக்கேன். இதுக்கு வந்து மிளகு ஜீரகம் பவுடர் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு ஜீரகம் ரெண்டு சேர்ந்து 1 ஸ்பூன் இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஆர்க்கு எடுத்துட்டு இருக்கேன் கருவேப்பிலை. இஞ்சியும் போட்டுக்கலாம். இஞ்சி இவ்வளோ பெருசு நறுக்கி வச்சுட்டு இருக்கேன், தோல் சீவி. மாட்டிக்கிட்டேன். ஸ்பூன் பயங்கர சூடாக இருக்கு.
போட்டுன்றேன். ஒரு ஸ்பூன் மிளகு ஜீரக பவுடி, இதான் ஒரு 15 மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் வச்சுட்டு இருக்கேன், அதையும் போட்டுன்றலாம். நல்லா மிளகு ஜீரக வாசனை இருந்தால் தான் நல்லா இருக்கும் வெண்பொங்கல். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் போட்டுன்றலாம். அவ்வளோ தண்ணி விட்டுவே பாருங்க, வெற வெறையாக இருக்குது சாதம், குழசலாவே இல்லை. அவ்வளோ தண்ணி விட்டு 6 ஸ்பூன் 6 விசில் விட்டுமே கொஞ்சம் வெந்நீர் வச்சு விட்டுக்கலாம். பாயசுக்கு ஏலக்காய் பொடி போட்டுடுறேன். பாயசு கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் பால் விட்டுக்கலாம், காய்ச்சி ஆறுன பால்.
இதோ பாருங்க, பாயசம் ஆயிடுத்து நைவேத்தியத்துக்கு. இதில் கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கலாம். ரொம்ப இதாகிடுது, குழசலாவே இல்லை. 4.5 தண்ணி விட்டேன், அப்பவும் குழசலாவே இல்லை. அதனால் கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கலாம். இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, மிளகு ஜீரகம்லாம், அதை கொஞ்சம் அப்படியே வெந்நீர் விட்டு அலம்பி விட்டுக்கலாம். பச்சை தண்ணி விட்டெல்லாம் இதாகாது, கொஞ்சம் வெந்நீராக தான் விட்டுக்கணும். அப்படி குழசல் இல்லைன்னா. இதெல்லாம் தாளிச்சு கொட்டிட்டாச்சு. கொஞ்சம் கால் ஸ்பூனு, ஒரு 15 மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம் டைரெக்டாக போட்டுன்ட்டேன். அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் மிளகும் கால் ஸ்பூன் ஜீரகத்தையும் பவுட்ரு பண்ணி போட்டுன்ட்டேன். நான் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு அது போதும். நீங்கள் எப்படி அளவு பண்ணுறீங்களோ அதே மாதிரி அளவை கூட்டிக்கோங்க. இது சாமிக்குனால நம்ம வந்து பச்சை மிளகா போடலை, மிளகு ஜீரகம் தான் போட்டிருக்கேன். இஞ்சி போட்டுட்டேன், கருவேப்பிலை போட்டுருக்கேன். உப்பு போட்டு நல்லா இது பண்ணி குழசலாக வேக வச்சு இது பண்ணிட்டேன். வெண்பொங்கல் சாமி நைவேத்தியத்துக்கு. இது பாயசம் அம்பாளுக்கு பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு காத்தால் நைவேத்தியம் இது. மத்தியானம் ஸ்வீட் பண்ணும்போது காட்டுறேன். மத்தியானம் பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.